தமிழ்நாட்டோட மாநில பறவை, விலங்கு, மலர், மரம், விளையாட்டு இதை பற்றின ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. பார்த்து நம்மளோட நிறைய சப்ஸ்கிரைபர்ஸ் அதை பற்றின ஃபுல் வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ஸில் எஸ்ன்னு போட சொல்லியிருந்தேன். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ அதை பற்றின ஃபுல் வீடியோஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இந்த வீடியோவை புதுசாக பார்க்க வந்திருக்கீங்க அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நம்ம சேனல்ஸில் நிறைய வீடியோஸ் நாங்கள் போடுவோம். ஸோ தொடர்ந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருங்க. நான் குணா, இது interesting facts. தமிழ்நாட்டோட மாநில பறவை, விலங்கு, மரம், மலர், விளையாட்டு இதெல்லாம் என்னங்கிறத அந்த ஷார்ட்ஸ் வீடியோவில் பார்த்தீங்க. இப்போ நான் அதை பற்றி ஒவ்வொன்றா ஃபுல்லாக சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவையிலேருந்து போகலாம். மாநில பறவை மரகத புறா. ஓகே, இந்த மரகத புறாவோட சிறப்பு அம்சங்கள் என்ன, இதோட ஸ்பெஷல் என்ன அப்படிங்கிறத பார்ப்போம். மரகத புறாவோட நிறம் அப்படின்னு பார்த்தோம்னா அது பழுப்பு சிவப்பு, அதாவது இளம் சிவப்பு, பிங்க் கலர்னு சொல்லுவாங்க. அந்த நிறத்துலையும் அதோட இறக்கைகள் பச்சை நிறங்கள்லையும், அது மட்டும் இல்லாம அதோட உடல்ல கொஞ்சம் சாம்பல் நிறத்துலையும் இந்த மாதிரி நிறைய கலர்ஸ் மிக்ஸ் ஆகி பார்க்கறதுக்கே அவ்வளோ அழகா இருக்கும். இந்த மரகத புறா அதிகமா காடுகள்ல, அதுவும் ஈரப்பதம் இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் நிறைய வாழ பிடிச்ச ஒரு புறாவா சொல்லப்படுது. இந்த மரகத புறாவோட இன்னொரு ஸ்பெஷல் என்னன்னு கேட்டீங்கன்னா, இது ரொம்ப உயரமாலாம் பறக்க பிடிக்காதாங்க. காடுகள்ல கூட இது ரொம்ப தாழ்வான பகுதியில தான் பறக்கும் அப்படின்னும், அதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, பறக்கிறத விட இதுக்கு நடக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அதனாலேயே இந்த மரகத புறா அதிகமா நடக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மரகத புறா ஒரே சமயத்துல இரண்டு முட்டைகள் மட்டும்தான் போடும் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த முட்டை பழுப்பு வெள்ளை நிறம், அதாவது நம்ம நாட்டுக்கோழி முட்டைலாம் பார்த்துருக்கீங்களா, அந்த கலர்ல இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த புறாவோட ரொம்ப ஸ்பெஷலான இன்னொரு விஷயம் என்ன தெரியுங்களா? உலகத்திலேயே பாலூட்டி அப்படின்னு சொல்லக்கூடியதுல பறவை இனத்துல ரெண்டு தான் இருக்கு. ஒன்னு வௌவால், இன்னொன்னு மரகத புறா. இந்த மரகத புறா என்ன செய்யும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அது முட்டை போட்டு முட்டை போட்ட உடனேயுமே ஒரு நாள்ல இல்ல ரெண்டு நாள்ல அதோட தொண்டை பகுதியில, அதாவது கிராப் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துல அதுக்கு பால் சுரக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த பால் திரவமா இல்லாம, அதாவது லிக்விடா இல்லாம சாலிடா, அதாவது பால் ஆடை மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பாலாடைய அது அதோட தொண்டை பகுதியில வச்சுட்டு அந்த முட்டை குஞ்சு பொரிச்சதுக்கு அப்புறம் அந்த மரகத புறாவோட குட்டி அழகா முட்டையிலேருந்து வெளியே வந்ததுக்கு அப்புறம் அது தன்னோட தொண்டை பகுதியில இருக்க அந்த பால் கட்டிய எருக்களிச்சு, அதாவது கக்கி தன்னோட வாய்ப்பகுதியிலிருந்து அதுக்கு ஊட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் கிடையாது, அந்த புறா குட்டிக்கு அதுதான் மிகப்பெரிய ஊட்டச்சத்தாவும் இருக்கிறதா சொல்லப்படுது. அதனால இந்த மரகத புறா அந்த குட்டி புறாக்கு இந்த பாலாடையை தான் இரண்டு மூன்று மாதங்களுக்கு ஊட்டும் அப்படின்னு சொல்லப்படுது. இதை விட இன்னொரு ஸ்பெஷலான விஷயம் என்ன தெரியுங்களா? இந்த மரகத புறா முட்டை போட்டதுக்கு அப்புறம் பெண் புறா மட்டும் அடக்காக்காதுங்க, ஆண் புறாவும் சேர்ந்துதான் அடக்காக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது இந்தியாவோட துணைக்கண்டம் மற்றும் வெப்பமண்டலம் மற்றும் மித வெப்பமண்டல பகுதிகளில் அதிக அளவு வாழக்கூடிய ஒரு பறவை இனம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பறவை தரையில இருக்கும் போது நிற்கும் போது நான் சொன்ன அந்த கலர்ல காணப்பட்டாலும் இது பறக்கும் போது பச்சை கலர்ல தான் அதிகமா தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் நம்ம தமிழ்நாட்டோட மாநில பறவையா இருக்கு. எவ்வளவு அழகான விஷயம். இந்த புறா எவ்வளவு அழகா இருக்கு, இதோட கேரக்டர்ஸ், இதோட வாழ்வு எவ்வளவு சிறப்பா இருக்கு பார்த்தீங்களா? இன்னும் இந்த மாதிரி நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸை பார்க்கறதுக்கு இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மீண்டும் ஒரு முறை சொல்றேன், சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.